ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் S.Sabari. இப்போ நம்ம குரூப்பில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, சிசுபாலனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எதுக்காக அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து தப்பு வந்து 100 தப்புகள் 100 தவறுகள் செய்கிற வரைக்கும் வந்து கிருஷ்ணர் வந்து தண்டிக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. அது என்னது, அது தப்புனாலே அது தப்பு தானே, அது என்ன 100 தப்புன்னு ஒரு கணக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப முக்கியமாக வந்து சிசுபாலன் வந்து பிறந்தது யாருக்கு பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரோட அத்தைக்கு பிறந்த மகன் தான் வந்து சிசுபாலன். சேதி நாட்டு இளவரசன் சொல்லலாம், இல்லைனா சேதி நாட்டு ராஜா. பின்னாடி வந்து அரசன் ஆயிட்டார். சிசுபாலன் தான் அரசன், சேதி நாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சேதி நாட்டில் வந்து அவர் பிறந்தார். அந்த மன்னனுக்கு வந்து அவர் வந்து சிசுபாலன் பிறந்தார். அவர் பிறக்கும் போதே வித்தியாசமாக பிறந்தார். அதாவது அவருக்கு வந்து 4 கைகளும் 3 கண்களோட பிறந்தார். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி கூட என்ன இப்படிலாம் வந்து யாராவது பிறப்பாங்களா, எல்லாம் சும்மா கதை விடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம வந்து 2 தலையோட பிறக்கிறவங்கள பார்க்குறோம், கால்கள் ஜாஸ்தியாக பிறக்கிற பார்க்குறோம், ஒரே காலோட பிறந்தவங்கள பார்க்குறோம். இந்த சோஷியல் மீடியா வந்ததுனால இந்த நாட்டில் இந்த இடத்துல இப்படிலாம் பிறந்தாங்க, அந்த நாட்டில் அந்த இடத்துல இப்படிலாம் பிறந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இத்திகாசத்தில் மகாபாரதத்தில் பார்த்திங்கன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரியும் பிறந்திருக்காங்க அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசுபாலன் வந்து 4 கைகளோடவும் 3 கண்களோடவும் பிறந்திருக்காரு. அப்போ வந்து அந்த அம்மா அப்பா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா வந்து இவர் வந்து ஒரு ராஜா, நம்மளோட ராஜ்யத்தில் மன்னனுக்கு பிறந்த ஒரு ராஜா. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இதை வந்து வெளியில் சொல்கிறது, இந்த மாதிரி வந்து இப்படி தான் வந்து பையன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டோட அடுத்த ராஜா இப்படி பிறந்திருக்காருன்னு எப்படி நம்ம சொல்கிறது, நம்மளுக்கே இது ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு அசரீரி கேட்டுச்சு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. சில புத்தகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அசரீரி கேட்டுச்சு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. சில புத்தகங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பக்கமாக வந்த ஒரு முனிவர், ஒரு ஞானி வந்து சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அசரீரி அப்படின்றது வந்து சில பேர் கேட்பாங்க, அதெல்லாம் நடந்துதாங்க, உண்மையிலேயே அசரீரிலாம் கேட்டுச்சா அப்படின்னா மேபி அது அசரீரியாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அந்த பக்கமாக வந்து ஒரு ஞானி சொன்னதாகவும் இருக்கலாம். ஏன்னா நம்ம இந்த காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து அவர் வந்து சொல்லிட்டு போகிறார், உங்கள் வீட்டில் வந்து ஒரு இஷ்யூ இருக்குது, அந்த இஷ்யூ வந்து கவலைப்படாதீங்க, 10வது நாளில் சால்வ் ஆகிடும். அவங்க வந்து நம்மக்கிட்ட காசு கேட்கல, பணம் கேட்கல, ஒன்றுமே கேட்கல. அவர் வந்து இந்த வீட்டை கிராஸ் பண்ணும்போது எனக்கு இந்த உணர்வு வந்துச்சு, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரிலாம் எனக்கே நடந்திருக்கு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே 10வது நாள் சால்வும் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து மிராக்கிள்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கு, நடக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞானி கூட வந்து சொல்லியிருக்கலாம். சில புத்தகங்களில் வந்து ஞானி சொன்னதாகவே இருக்குது, ஆனால் சில புத்தகங்களில் அசரீரி கேட்டுச்சுன்னு இருக்குது. ஓகே, என்ன அசரீரி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னா, குழந்தை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, இந்த குழந்தைய வந்து பல பேரை தூக்க வைங்க, தூக்க சொல்லுங்க, இந்த குழந்தைய தூக்க சொல்லுங்க. யார் தூக்கும் போது அவரோட கைகள், அவரோட எக்ஸ்ட்ராவாக இருக்கிற ரெண்டு கைகளும் ஒரு கண்ணும் கீழே விழுந்துருதோ, அது விழுந்துருமா, அது கீழே விழுந்துருச்சு அப்படின்னா யார் தூக்கும்போது அது விழுதோ அவங்க கையால் தான் வந்து ஃப்யூச்சரில் இவருக்கு வந்து இறப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே இவர் இந்த ராஜா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு துக்கமான விஷயம். சந்தோஷமான விஷயம் என்ன, யாரோ ஒருத்தர் கையால் நம்ம குழந்தையோட எக்ஸ்ட்ரா ரெண்டு கையும் ஒரு எக்ஸ்ட்ரா கண்ணும் வந்து விழப்போகுது அப்படின்னா சந்தோஷம் தானே. அந்த சந்தோஷம் வந்து அவருக்கு இருக்குது, ஓகேங்களா. ஆனால் வருத்தம் என்னன்னா, யார் தூக்கும்போது அது விழுதோ அவங்க கையால் தான் இறப்பு அப்படின்னா அப்போ நம்ம பையன் கொல்லப்பட போகிறான். அப்போ இயற்கையான சாவு இல்லை அப்படின்றது புரிஞ்சிருச்சு இல்லையா, இயற்கையான மரணம் இல்லை அப்படின்றது இந்த இடத்துல பதிவேடுது. அப்போ துக்கமாக இருக்கும்ல ஒரு அப்பாவுக்கு இதை கேட்கும்போது, ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம். சரி, அதனால் என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல நம்ம என்ன செய்வோம்னா, நம்மளோட எதிரி நாடுகள்னு பல பேர் இருப்பாங்க இல்லையா, செய்தி நாட்டுக்கு எதிரி நாடுகள் இருப்பாங்க. காமனாக ஒரு மன்னனோட உயிருக்கு ஆபத்துனா மக்கள்லாம் யாருமே மன்னனை கொல்றதுக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போல்லாம் மக்கள்லாம் வந்து மன்னனை கேட்டு மன்னன் சொல்படி நடந்துக்கிற மக்களாக இருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் அப்படி இருக்கும்போது அப்போ யார் வந்து மன்னனை கொல்ல முடியும்? எதிரி நாட்டு ராஜாவோ அவங்களோட படையோ தான் மன்னனை வந்து ராஜா வந்து கொல்ல முடியும் இல்லையா. ஸோ அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எதிரி நாட்டில் யார் யாரெல்லாம் அவருக்கு எதிரி நாடுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போடுறாரு. அந்த லிஸ்ட்டு போட்டு அவங்க எல்லார்கிட்டையும் போய் நட்பு பாராட்டுறார். ஏன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து முதல்ல அவங்கள வந்துட்டு சமரசமாக போய் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு கூப்பிடணும். அவங்க வந்து குழந்தைய தூக்கும்போது கை விழுந்துருச்சு அப்படின்னா அப்போ அவங்களால தான் உயிர் போக போகுதுன்னு அர்த்தம். அவங்கக்கிட்ட நல்லபடியாக பேசி இதுக்கப்புறம் அவங்களோட பிரச்சனையே வராத மாதிரி பண்ணிட்டா அவங்க கையால் குழந்தைக்கு வந்து இறப்பு வராது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஸோ இதெல்லாம் வந்து அவர் சொல்லிட்டாருன்னா அது நடக்கும். ஒரு ஞானி சொன்னாருன்னா அவர் சொன்னது பாதி நடக்குதுன்னா மிச்சம் பாதி நடக்கும். இப்போ பாதி என்ன, கை விழுந்துரும், கண்ணு விழுந்துரும்னா அது நடக்குதுன்னா அப்போ அடுத்த பாதியும் நடக்கும், அவர் கையால் தான் உயிர் போகும், அதுக்கு அடுத்த பாதியும் நடக்கும். இருந்தாலும் ஒரு அம்மா அப்பாவா அவங்களுக்கு ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை தடுக்க பார்ப்போமே, முடிஞ்ச அளவுக்கு அதை மாற்ற பார்ப்போமே நினைப்பாங்க இல்லையா. அதனால் அவர் வந்து அந்த லிஸ்ட்டு போட்டு எந்தெந்த ராஜாலாம் வந்து வாய்ப்பு இருக்கோ, எதிரி நாடாக இருக்க வாய்ப்பு இருக்கோ, அவங்க எல்லாரு கூடயும் போய் சமரசம் வைக்கிறார். சமரசம் பண்ணி அவங்களெல்லாம் வர சொல்லி என் குழந்தையை தூக்குங்கன்றார். ஆனால் குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்குன்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு ராஜா வர்றார். வந்து என்ன குழந்தை இப்படி இருக்குன்னா, ஆமாங்க நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். சரி நம்ம ஆசீர்வாதம் பண்ணால் நல்லது நடக்கும்னு நினைக்கிறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவோம்னு தூக்குறாங்க. தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, கீழே விழலை. எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கைகள் கண்ணும் கீழே விழலை. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு ராஜாவாக வராங்க. யார் யாரெல்லாம் எதிரி நாடுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்தாச்சு, அவங்க எல்லாருமே தூக்கியாச்சு. தூக்கும்போது இந்த மாதிரி நடக்கலை. ராஜாவுக்கு ஒரே வருத்தம், வேற யாரால நம்ம குழந்தைக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சு முடியல. அப்படியே நாட்கள் போகுது. நாட்கள் போக போக கிருஷ்ணரும் அவங்க அம்மாவும் வராங்க, குழந்தைய பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ குழந்தைய பார்க்க அவங்க நார்மலாக வராங்க. ஏன்னா கிருஷ்ணரோட அத்தை பையன்தான் வந்து இந்த சிசுபாலன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏன் வந்து இப்போ அவங்கள டவுட் பண்ணியிருப்பாங்களா? கிருஷ்ணரால் உயிர் பிரியுன்ற டவுட்டே வராது இல்லையா? அவங்க நார்மலாக குழந்தை பிறந்து இத்தனை நாள் ஆச்சு நம்ம போய் பார்க்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அவங்க அம்மாவோட வரார். வந்தாங்க, குழந்தைய பார்த்தாங்க. குழந்தை பார்த்தோன்னே கிருஷ்ணரே கேட்குறாரு, என்ன இது அப்படின்னாரு. ஆமாம் கிருஷ்ணா, இந்த மாதிரிலாம் கஷ்டம் கிருஷ்ணா, என்ன பண்ணுறது கிருஷ்ணா, எங்களோட தலையெழுத்து அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் தூக்குறேன், சந்தோஷமாக தூக்குறேன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக அந்த குழந்தையை தூக்குறாரு. தூக்குன உடனே அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற ரெண்டு கையும் ஒரு கண்ணும் கீழே விழுந்துருது. அது கீழே விழுந்த உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு மறுபடியும் சந்தோஷம், அதே மாதிரி வருத்தம். சந்தோஷம் என்ன, கீழே விழுந்துருச்சுன்றது சந்தோஷம். வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ கிருஷ்ணர் கையால் தான் நம்ம குழந்தையோட உயிர் போக போகுது அப்படின்றது புரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து போயிடுறாரு. இப்போ அவங்க அம்மா அப்பா யோசிக்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம போய் கிருஷ்ணர்கிட்ட பேசுவோம், கிருஷ்ணரால் நம்ம குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பேசுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த நேராக கிருஷ்ணர்கிட்ட போகிறாங்க. கிருஷ்ணா, எங்களுக்கு வந்து ஒரு ஞானி வந்து சொல்லிட்டு போனார், இந்த மாதிரி ஆகும்னு சொல்லி, யார் கையால் தூக்குனாங்களோ அவங்க கையால் தான் இது ஆகும்னு சொன்னாங்க. கிருஷ்ணா இங்கே பாரு கிருஷ்ணா, நீ தூக்கும்போது தான் இந்த மாதிரி நடந்திருக்கு, அதனால் உன்னால தான் என் பையனோட உயிருக்கு ஆபத்து வரும்னு எனக்கு தோணுது, அதனால் எனக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடு, உன்னால் என் பையனோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராதுன்ற உத்தரவாதத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கத்த, எனக்கு வந்து உங்கள் பையனை கொல்லணும் அப்படின்ற ஆசை இல்லை, அதே மாதிரி வந்து நான் வந்து பணத்துக்காகவோ இல்லை வந்து ஒரு ராஜ்யத்துக்காகவோ உங்கள் பையனை கொல்ல மாட்டேன்ற உத்தரவாதத்தை நான் கொடுக்குறேன். எனக்கு பணம் முக்கியம் இல்லை, எனக்கு ராஜ்யம் முக்கியம் இல்லை, எனக்கு பொண்ணும் பொருளும் முக்கியம் இல்லை, அதுக்காக உங்கள் பையனை நான் கொல்ல மாட்டேன். ஆனால் நான் என்னோட உணர்வு படி என்ன தோணுதுன்னா, தவறு செஞ்சவங்கள தண்டிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுது. எனக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. ஓகேங்களா? அந்த உணர்வு படி பார்த்தா நான் வந்து இப்போ உங்கள் பையன் தவறு செஞ்சான்னா அது என்ன மாதிரி தவறுன்றதை பொறுத்து அதோட தண்டனை அமையும். நான் அந்த முடிவெடுப்பேன். அது சரி தப்புன்றதெல்லாம் மீறி எனக்கு அந்த அந்த உணர்வு இருக்குது, தவறு செஞ்சவங்கள தண்டிக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து உங்கள் பையன் தவறு செஞ்சான்னா நான் தண்டிக்காமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் வந்து எந்த அளவுக்கு அவனை தவறு செய்யாமல் பார்த்துக்க முடியுமோ நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடு, மீறி ஏதாவது தவறு பண்ணிடுவான் இல்லையா, ஒரு உத்தரவாதத்தை கொடு அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி கேட்குறாங்க, ஏதாவது ஒரு உத்தரவாதத்தை கொடு, நீ கொஞ்சமாவது இறங்கி வா, இப்படி ஒரே பிடியாக நிற்காத அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அத்தை. அப்போ வந்து கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா, சரி அத்தை, உனக்காக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், உங்கள் பையன் 100 தப்பு செய்கிற வரைக்கும் நான் பொறுத்திருப்பேன், 100 தப்பு செய்கிற வரைக்கும் நான் பொறுத்திருப்பேன். 100வது தப்பை எப்போ தாண்டான், என்ன குற்றம் சொல்கிறது மட்டும் அந்த தவறு இல்லை, எனக்கு கெடுதல் பண்ணுறது மட்டும் அந்த தவறு கணக்கு கிடையாது, அவன் யாருக்கு கெடுதல் பண்ணாலும் அது தவறு கணக்கு தான். ஸோ அப்படி தான் வந்து கிருஷ்ணர் சொல்கிறாரே தவிர என்னை வந்து எதிர்த்து பேசினா நான் கொல்லுவேன்னு கிருஷ்ணர் சொல்லலை. அது வந்து தப்பாக நிறைய பேருக்கு இன்டர்பிரேட் ஆயிருக்கு. அது உண்மை கிடையாது. உண்மை என்னன்னா, 100 தவறுகள் தானே தவிர என்னை பற்றி என்ன நிந்திக்கிற தவறு கிடையாது. 100 தவறுகள் செய்கிற வரைக்கும் நான் பொறுத்துக்கிறேன். 100 தவறுகள் அவன் செஞ்சுட்டான்னா அதுக்கப்புறம் நான் பொறுத்திருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் என் கையால் அவன் உயிர் பிரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த டீலிங் இருக்கு இல்லையா, இந்த டீலிங் சிசுபாலனுக்கு தெரியக்கூடாது. இந்த டீலிங் எப்போ சிசுபாலனுக்கோ இல்லை வேறு யாருக்கோ தெரியுதோ அந்த நிமிஷமே இந்த உத்தரவாதம் வாபஸ் பெறப்படும். இந்த உத்தரவாதத்தை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் ஏன்பா சொல்ல போகிறேன், என் பையன்கிட்ட கூட சொல்ல மாட்டேன், நான் முடிஞ்ச அளவுக்கு அவனை தப்பே பண்ணாமல் பார்த்துக்கிறேன். அதை மீறி 100 தப்பு பண்ணால் 100வது தப்பு முடிஞ்சதுக்கப்புறம் தானே நீ கொல்லுவ, நான் அவனை தப்பு பண்ணாமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிறேன், நான் இந்த உண்மையை இந்த டீலிங்கை நான் சொல்லலை அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. நேராக சிசுபாலனை போகிறாங்க. சிசுபாலனை நல்லா வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் என்னதான் அம்மா அப்பா நல்லா வளர்த்தாலும் நம்மளோட கர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நம்மளோட அந்த கர்மாவை வச்சு நம்மளுக்கு பல விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயத்தெல்லாம் நம்ம தாண்டி நிற்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்காக அம்மா அப்பா வந்து அட்வைஸ் பண்ணாமல் இருந்துடக்கூடாது. அம்மா அப்பா அட்வைஸ் பண்ணணும். அதை மீறி நடந்தால் தான் அது கர்மா. அம்மா அப்பாவே அட்வைஸ் பண்ணலன்னா அது அம்மா அப்பாவுக்கு பேட் கர்மாவாக போயிடும்.
இப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், அப்படி என்னங்க சிசுபாலனுக்கு ஒரு பேட் கர்மா இருக்க போகுது, இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய பழி வர்ற அளவுக்கு, அப்படி அவர் பூர்வ ஜென்மத்தில் அப்படி என்ன தப்பு பண்ணாரு அப்படின்ற கேள்வி வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லாருக்குமே வந்து சனககுமாரர்களோட கதை தெரியும். 4 பக்தர்கள் அவங்க வந்து மகாவிஷ்ணுவை பார்க்கறதுக்காக வைகுண்டம் வந்தாங்க. அப்போ வந்து துவாரபாலகர்களான ஜெயாவும் விஜயாவும் உள்ள அலோவ் பண்ணல. ஸோ அந்த சமயத்தில் வந்து ஒரு பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனககுமாரர்கள் வந்து ஜெயா விஜயாவுக்கு சாபம் கொடுத்துட்றாங்க. அந்த சாபத்தின்படி ஜெயா விஜயா வந்து 7 தடவை வந்து பிறப்பெடுக்கிறதா இல்லை 3 தடவை பிறப்பெடுக்கிறதா அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். அப்போ வந்து அவர் 3 தடவை எடுக்கிறேன், அந்த 3 தடவையும் நான் கடவுளை நிந்திக்கிறேன், அந்த மாதிரி நிந்திக்கிற மூலியமா அவர் கையாலவே இறந்து நாங்கள் வந்து மறுபடியும் துவாரபாலகர்களாக வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்கு. அந்த கதையை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த கதைப்படி ஜெயாவும் விஜயாவும் ஒவ்வொரு யுகத்திலையும் ஒரு பிறப்பு எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க 3 பிறப்புல கடவுளை மறுபடியும் வந்து அடையிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் யுகமான கிருத்த யுகத்துல வந்து அவங்க என்ன பிறப்பெடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிரண்யாக்ஷன் ஹிரண்ய கசிபுவா பிறந்தாங்க. அதுக்கப்புறம் திரேதா யுகத்துல வந்து அவங்க என்னவா பிறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பகர்ணனும் ராவணனா பிறந்தாங்க. அதுக்கப்புறம் துவாபர யுகத்துல அவங்க என்னவா பிறந்திருக்காங்கன்னா சிசுபாலனாகவும் தண்டவக்ராவாகவும் பிறந்தாங்க. அந்த சிசுபாலனோட கதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதை வச்சே நம்மளுக்கு தெரியுது இல்லையா அவங்க என்ன மாதிரி கர்மாவை சேர்த்து வச்சிருக்காங்க, அந்த கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் இது எல்லாமே நடக்குது. ஸோ இந்த ஸ்டோரி வந்து இதோட கனெக்ட் ஆனதுனால இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே, அம்மா அப்பா அட்வைஸ் பண்ணுறாங்க, சிசுபாலனும் வளர்றான். இருந்தாலும் அம்மா அப்பாவை மீறி தவறுகள் அவன் செஞ்சுட்டு தான் இருக்கான். எத்தனை தவறுகள் செஞ்சாலும் அந்த தவறுகள் எண்ணிக்கையாக கிருஷ்ணரால் எண்ணப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் சிசுபாலனோட கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான். வளர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள், தலைவிதி எப்படி வந்து கொண்டு வந்து அந்த ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படி வந்து சேர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து டீலிங் சொல்லலைன்னா கூட, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொல்லலைன்னா கூட, அவங்க அம்மா வந்து இப்போ நம்ம வீட்லேயே பாருங்களேன், நம்ம குழந்தைங்களை வந்து சொல்லி சொல்லி வளர்ப்போம். இங்கே பாருடா நீ சாப்பிடல அப்படின்னா அந்த மந்திரவாதிகிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் சொல்லுவோம் இல்லையா, அவர் வரா இருப்பார் சீக்கிரம் சாப்பிடு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி வந்து அவங்க அம்மா என்ன சொல்லி சொல்லி வளர்ப்பாங்கன்னா, ஒரு கட்டத்தில் பையன் கேட்கலன்னா டே கிருஷ்ணர் பார்த்துட்டு இருப்பான்டா, டே கிருஷ்ணர் பார்த்துட்டு இருப்பான்டா அப்படின்னு சொல்லி சொல்லி தடுப்பாங்க. அப்போ என்னன்னா அந்த பையனோட சிசுபாலனோட மனசில் அது என்ன கிருஷ்ணர் அவ்வளோ பெரிய ஆள், கிருஷ்ணருக்காக நான் எல்லாமே கரெக்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு. ஏன்னா வந்து அவங்க அம்மாவால் டீலும் சொல்ல முடியாது, அவங்க அம்மாவால் வந்து இந்த விஷயத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது, அவங்க அம்மா இப்படியே தான் சொல்லி ஆகணும். ஏன்னா டீல் சொன்னால் அவர் வந்து வாபஸ் வாங்கிடுவார். ஸோ டீலையும் அவரால் ஓப்பனாக சொல்ல முடியாது. அதே கட்டத்தில் வந்து அவங்க அம்மா வந்து சரி பரவாயில்ல விட்டுறலாம் அப்படின்னாலும் சொல்ல முடியாது. அவங்க அம்மாவுக்கு வந்து இருக்கிற பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பயத்தோடையே அவங்க அம்மா வந்து வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் சிசுபாலனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருஷ்ணர் மேலே இருக்கிற கோபம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. கிருஷ்ணர் மேலே கோபம் ஜாஸ்தி ஆகும் போதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, அப்போ கிருஷ்ணர் மேலே ஒரு வெஞ்சன்ஸ் கிரியேட் ஆகுது. அந்த வெஞ்சன்ஸ் கிரியேட் ஆகிற மாதிரியே தலைவிதிப்படி சில விஷயங்கள் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருக்மன் நாட்டோட இளவரசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தங்கையை வந்து ருக்மணி அவரோட தங்கையை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு பண்ணும்போது கிருஷ்ணர் மேலே ஆசைப்படுறாங்க ருக்மணி. ஆனால் ருக்மனுக்கு வந்து கிருஷ்ணர் மேலே ஒரு பிரியம் இல்லை, கிருஷ்ணர் கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். ஸோ ஃபோர்ஸ்டாக சிசுபாலன் வந்து அவரோட நண்பன். ஸோ சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது தான் ருக்மணி வந்து கிருஷ்ணருக்கு வந்து இந்த மாதிரி கடிதம் எழுதி, இந்த மாதிரி நான் உங்களை தான் வந்து விரும்புகிறேன், நீங்கள் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நான் வந்து என்னோட உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் வந்து போய் ருக்மணியை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறார். இது ஒரு தனி கதை. இப்போது சிசுபாலனுக்கு நிச்சயம் பண்ண ருக்மணியை கிருஷ்ணர் கல்யாணம் பண்ணதுனால சிசுபாலனுக்கு இன்னும் கோபமாகுது. சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா சொன்னதுனால சில கோவங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா கோவமும் வந்துருச்சு. அப்போ என்ன பண்ண முடியும், கோவங்கள் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருக்குது. இதுக்கு பேர் தான் விதி, இதுக்கு பேர் தான் ஃபேட், இதை நோக்கி தான் எடுத்துகிட்டு போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்து தர்மர் வந்து ராஜசூய யாகம் நடத்துகிறாரு. அந்த ராஜசூய யாகத்துக்கு எல்லா ராஜாக்களையும் வர சொல்கிறாங்க. ஸோ சேதி நாட்டோட ராஜா அப்படின்றதுனால சிசுபாலனும் அங்கே வராரு. எல்லா ராஜாக்களும் வராங்க. துரியோதனன்லேருந்து ருக்மன்லேருந்து எல்லா ராஜாக்களும் வராங்க. எல்லா ராஜாக்களும் வரும்போது அங்கே வந்து யாகம் முடிஞ்சதுக்கப்புறமா முதல் மரியாதை யாருக்கு பண்ணணும்னா பல பேர் பீஷ்மரை சொல்கிறாங்க, பீஷ்மருக்கு முதல் மரியாதை பண்ணுங்க அப்படின்னு. அப்போ பீஷ்மர் என்ன சொல்கிறாருன்னா, பீஷ்மர் நான்லாம் இந்த முதல் மரியாதை ஏற்றுக்க மாட்டேன், கிருஷ்ணர் இருக்கும்போது யாராவது அந்த முதல் மரியாதை ஏற்றுப்பாங்களா, கிருஷ்ணருக்கு தான் அந்த முதல் மரியாதை பண்ணணும்னு பீஷ்மர் சொல்கிறார். இதை சொன்ன உடனே அங்கே இருக்கிற பல பேருக்கு வந்து அதிருப்தி. ஏன்னா துரியோதனன் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அவ்வளோவா பிடிக்காது கிருஷ்ணரை. அப்படி இருக்கும்போது சிசுபாலனும் வந்து கிருஷ்ணருக்கு கொடுக்கறது பிடிக்காது. அப்போ வந்து அதை எப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம், உங்களுக்கு வேணும் வேணான்றதை தான் நீங்கள் சொல்லணுமே தவிர நீங்கள் யாருக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கணுன்றதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நாங்கள் இத்தனை பேர் வந்திருக்கோம், நாங்களும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பற்றி கேவலமாக பேசுகிறார். கிருஷ்ணரை பற்றி கேவலமாக பேசுகிறார். அப்போ கிருஷ்ணரை பற்றி மட்டும் கேவலமாக பேசலை, இந்த கிருஷ்ணரை செலக்ட் பண்ணதுக்காக பீஷ்மரை பற்றியும் கேவலமாக பேசுகிறார். பீஷ்மரை பற்றி கேவலமாக பேசுகிறத கூட வந்து கிருஷ்ணர் எண்ணிட்டு தான் வர்றார். ஒன்று ஒன்றா என்றார், 1 2 அப்படின்னு சொல்லிட்டு அதை போயிட்டு அது 1 2ன்னா ராஜசூய யாகம் முன்னாடி எவ்வளவோ வந்திருக்கும். ராஜசூய யாகத்தில் கிட்டத்தட்ட அந்த 100 நெருங்குற மாதிரி தவறுகள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அவர் ரொம்ப கேவலப்படுத்தி பேசுகிறார், இன்சல்ட் பண்ணி பேசுகிறார். ஒன்று ஒன்றா பேச பேச அது கிருஷ்ணருக்கு கவுண்ட் போயிட்டே இருக்குது. 100வது கவுண்ட் வருது. 100வது தவறும் வந்து சிசுபாலன் பண்ண உடனே இதுக்கப்புறம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சக்கராயுதத்தை வந்து கிருஷ்ணர் செலுத்தி அந்த சக்கராயுதம் வந்து சிசுபாலனோட தலையை வெட்டிடுது. சபையில் எல்லாருக்கும் முன்னாடி தலை வந்து வெட்டப்படுது, சிசுபாலனோட தலை வந்து வெட்டப்படுது. இது வந்து துரியோதனனுக்கு பயங்கரமான கோபம். ஏன்னா துரியோதனன், ருக்மன், சிசுபாலன்லாம் நண்பர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் வந்து எப்படி இத்தனை பேர் நாங்கள் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம் கிருஷ்ணர் மேலே? துரியோதனனுக்கும் கோபம். ஸோ துரியோதனன் அங்கேருந்து கிளம்புறார். ஸோ இந்த மாதிரி வந்து கதை போகுது. இப்போ நம்மளோட கதைக்கு வந்துடுவோம், நம்மளோட கேள்விக்கு வந்துடுவோம். சிசுபாலன் ஒரு தப்பு செஞ்சாலும் தப்பு தானே, இத்தனை தப்பு செஞ்சாலும் தப்பு தானே, அது எப்படி இருக்கும்போது ஏன் 100ன்றது ஏன் சொல்லணும் அப்படின்னா அதுக்கான கதை நம்ம இதை சொல்லியிருக்கோம். அவங்க அம்மா வந்து வேற கேட்டாங்க செஞ்சாங்கன்றதெல்லாம் சிசுபாலனோட இதை சொல்லிட்டோம். ஆனால் இது நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளிகபிள் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளிகபிள் ஆகுதுன்னா, நம்மளோட லைஃப்லேயே நம்ம பார்த்துருப்போம், சில பேர் வந்து தவறு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், என்னென்னா அவன் எவ்வளோ தவறு செய்கிறான் பாரு, ஆனால் வந்து அவன் நல்லா தான் வாழ்கிறான், அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். சில பேர் வந்து அப்போ நம்மளும் தப்பு செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஆனால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன தெரியுமா பிரச்சனை இருக்குது? நம்மளும் தவறு செய்யலாமான்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் நம்ம மொதல் தடவை அந்த தவறு செய்யும் போதே நம்ம பனிஷ்மெண்ட் அனுபவிப்போம். நம்மளுக்கு வந்து தோணும், ஏன்பா நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த தப்பை பண்ணுறேன், உடனே எனக்கு பனிஷ்மெண்ட், அவன் எத்தனை தடவை பண்ணுறான் அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டே இல்லை அப்படின்னு கூட நம்மளுக்கு கேள்வி வரும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டிராஃபிக் ரூல்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். டிராஃபிக் ரூல்ஸை வந்து இந்த ஒன் வேல போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 பேர் வந்து ஒன் வேல போகிறாங்க, நம்ம அதை பார்க்குறோம், ஒன் வே தான், ஆனால் அவங்க 2 பேர் போகிறாங்க, அப்போ நம்மளும் போகலாமே, நம்ம என்ன தப்பு, நம்ம போவோம், போலீஸ்கிட்ட மாட்டிப்போம். ஓகேங்களா? அவங்க செய்யும்போது மட்டும் அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க, நம்ம செய்யும்போது மட்டும் நம்ம மாட்டிக்கிறோம். இந்த கேள்வியெல்லாம் நம்மளோட ரியல் லைஃப்பில் வரும் இல்லையா? ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முன்னாடி வச்சுருக்கிற கர்மா, நம்மளோட முன்னாடி வச்சுருக்கிற கர்மா படி கடவுள் வந்து நம்மளை கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம செய்கிற தவறுகளை கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ எப்படி சிசுபாலனுக்கு 100ன்னு ஒரு கவுண்ட் இருக்கோ அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஒரு கவுண்ட் இருக்கும். ஆனால் அந்த கவுண்ட் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. சிசுபாலனோட கவுண்ட் என்னன்னு சிசுபாலனுக்கு தெரியாது, அவங்க அம்மாவுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி நம்மளோட கவுண்ட் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது, கிருஷ்ணருக்கு தான் தெரியும். அப்போது அந்த நம்மளுக்கு முன்னாடி ஒன் வேல போனவங்க என்ன கவுண்ட்டுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அவங்களுக்கு இன்னும் கூட கவுண்ட் இருக்கலாம், இன்னும் கூட அவங்களுக்கு டைம் இருக்கலாம் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுதான் கவுண்ட். ஸோ இந்த நம்மளோட கவுண்ட் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம பனிஷ்மெண்ட் அனுபவிப்போம். ஸோ மற்றவங்க, அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, மற்றவங்களோட ஹாப்பினஸும் சேட்னஸும் வச்சு நம்மளோட ஹாப்பினஸ் சேட்னஸை முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவனோட கர்மா வேறு, நம்மளோட கர்மா வேறு. அதனால் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷப்பட்டு நம்ம எந்த தவறுமே செய்யாமல் இருக்கணும். இப்போ எப்படிங்க, அப்போ சில பேர் கேட்பாங்க இதை நான் சொல்லும்போது, அப்போ நம்மளோட கவுண்ட்டை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தான் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நம்மளோட கவுண்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கணும். அப்போ தான் நம்ம தவறு செய்யாமல் இருப்போம். நம்மளுக்கு கவுண்ட் இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து தவறு செய்ய தான் ஆரம்பிப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே என்ன நினைக்கணும்னா, நம்மளுக்கு கவுண்ட்டு பாக்கி இல்லை, நம்மளோட கவுண்ட்டு முடிஞ்சிருச்சு, நம்ம தப்பு செஞ்சால் நம்மளுக்கு உடனே தண்டனை கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தன் தவறு செய்யும்போது அவனுக்கு தண்டனை கிடைக்கலன்னா அப்போ நம்ம என்ன நினைக்கணும்னா, அவனோட கவுண்ட் இன்னும் முடியல, சீக்கிரமே முடிஞ்சிடும், அவனும் அனுபவிப்பான், அதனால் நம்ம வந்து செய்யாமல் இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் சிசுபாலனோட கதையும் சிசுபாலன் மூலியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய கருத்தும். இந்த கேள்வியை கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.